வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, நம்ம salem த்தில் புக் ஃபேர்வெல் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து அது முடிஞ்சிருச்சு. நாங்கள் கடைசி நாள் அன்னைக்கு தான் நாங்களே போயிருந்தோம்.
சரி அதை விடுங்க, நாங்கள் இந்த புக் ஃபேர்வெல்ல என்னெல்லாம் பார்த்தோம், என்னெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு சுற்றிட்டு வந்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த புக் ஃபேர்வெலுக்கு நானும் என் ஃப்ரெண்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போயிருந்தோம். இந்த புக் ஃபேர்வெல் கவர்மெண்ட் நடத்துது அப்படிங்கிறதுனால ஃப்ரீ தான், நீங்கள் காசு எதுவும் கொடுக்க தேவையில்ல. நாங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் உள்ளே பூந்துட்டோம். உள்ளே வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா புக்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. எதை படிக்கிறது என்னத்தை படிக்கிறது அப்படின்னு தெரியல. ஏற்கனவே காலேஜில் கொடுக்குற புக்கையே படிக்க முடியல. சரி இங்கே வந்து ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னு தொலைவிட்டு இருந்தப்போ தான் இந்த நியூஸ் பேப்பர்ஸ்க்கு அப்படின்னு ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஏதோ கேம் மாதிரி வச்சிருந்தாங்க. இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குதுல்ல ஒரு அட்டை, அந்த அட்டையில அந்த ஓட்டைக்குள்ள அந்த பந்து பூதாம மேலே கொண்டு வரணும். இதுதாங்க சேலஞ்சு. என்னன்னு தெரியல. சரி வாங்க விளையாடுவோம் அப்படின்ட்டு களத்தில் இறங்கியாச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கேம் நான் விளையாண்டதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால சரி கை காலெல்லாம் நடுங்கிருச்சு, எப்படியாவது இதை ஜெயிச்சே ஆகணும்டா அப்படின்ட்டு விளையாண்டு இருந்தா அந்தாண்ட எனக்குனே வராங்க. அந்த பக்கமும் விளையாடலாம் போல இருக்கு, அந்த பக்கமும் விளையாண்டுக்கிறாங்க. நான் இந்த சைடு விளையாடுறல, அதே மாதிரி அவங்களும் விளையாண்டுருப்பாங்க. அவங்க மிஸ்டேக் பண்ணாங்கன்னா எனக்கு இந்தாண்டா கொஞ்சம் குலுங்குச்சு. அதனால ஏதோ பண்ணி வித்தையை காட்டி போடுறான், இதுக்கு மேலே தாங்க முடியாதுடா குருநாதா அப்படின்ட்டு நானும் வேக வேகமாக விளையாட ஆரம்பிச்சிட்டேன். எப்படியோ அது கீழே உழுவுல என் லக்கில் ஃபர்ஸ்ட் டைம்ல ஜெயிச்சே ஆகணும்டா அப்படிங்கிற முடிவில் தான் விளையாண்டேன். இந்தாண்டா என் மனசு வேற அவ்வளோதான்டா, பாதி வந்தாச்சுடா, இன்னும் கொஞ்சம் தான்டா, எப்படியாவது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தியாச்சும் ஜெயிச்சிட்றா அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி மேலே வரையும் கொண்டு வந்துட்டேன். மேலே கொண்டு வந்தால் திடீர்னு மேலே இருக்கிற ஓட்டம் மட்டும் பெருசாகுது, நடுவில் அந்த கேப் சின்னதாகுது. எப்படியாவது கொண்டு வந்து கடைசியாக நிறுத்தியாச்சுங்க. அங்கே பாருங்க நான் எவ்வளோ மெதுவாக கொண்டு போறேன்னு, இதுதான் ஒரிஜினல் ஸ்பீடு. எப்படியாவது கொண்டு போய் அதில் தள்ளி விட்டுண்டா அப்படின்ட்டு கரெக்டாக வச்சு விட்டான் பாருங்க, போட்டு ஜெயிச்சாச்சே அப்படின்ட்டு நான் முடிச்சிட்டு சரி வாங்க எதுவும் பண்ண முடியாது, காசுலாம் தரமாட்டாங்க ஜெயிச்சதுக்கு, அதனால அடுத்த புக்கு ஷாப் போவோம் அப்படின்ட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்துட்டேன் எப்பயும் போல. ஆனால் நிறைய புக்கு இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவையான புக்கை கொஞ்சம் கஷ்டப்பட்டாச்சும் எடுத்துடலாம். எங்கள் வாத்தியார் வந்து ஒரு 6வது 7வது படிக்கும்போது சொன்னார், முல்லைக்கொடின்னு ஒரு புக்கை படிச்சேன்டா அப்படின்னு. அந்த புக்கை கண்டுபிடிச்சி ஃபோன் எடுத்து அவரு கூட அமுச்சு விட்டேன். அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னாக்கா வாத்தியங்க நம்ம பழைய தமிழர்கள்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல அந்த இசைக்கருவிகள் அதெல்லாம் தான் இருக்குது. அதை வந்து ஷோக்காக தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு அக்கா வந்துட்டு தம்பி இதெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு இங்கிலீஷில் ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைக்கா இதெல்லாம் பார்க்கறதுக்கு மட்டும் தான், not for sale அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. எவ்வளோ நேரம் தான் வேடிக்கை பார்க்கறதுன்னு அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதோட சவுண்ட் நீங்களே கேளுங்களேன்.
ஆர்கெஸ்ட்ரா பண்ணிடலாமா? இது நல்லா இருக்குடா. உண்மையில சவுண்ட் வருதாடா? இங்கே இது இது பண்ணு, நல்லா இருக்குடா. டேய் பிஜிஎம் போடு.
டேய் கையை வச்சுட்டு கம்முன்னு இருங்கடா, பிஜிஎம் போட்டிங்களா நாங்கள் உங்களை போட்டுருவோம் அப்படின்னு அங்கேருந்த கண்காணிப்பாளர் சொல்லிட்டு இருந்தாரு. சரிண்ணா சரிண்ணா அப்படின்ட்டு அமைதியாக நாங்களும் அதை வேடிக்கை பார்க்குற மாதிரியே சும்மா யூஸ் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்க்குறீங்களா, இது பேர் ஏதோ புல்புல் தராவான், ஏதோ ஹார்மோனிய பொட்டி மாதிரி தான் இருக்குது. இந்த பொட்டியில் ஏதாவது சவுண்ட் வருமா அப்படின்னு பார்த்தா அந்த பட்டன்லாம் எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னே தெரியல. ஆனால் அந்த கம்பிகள்லாம் இருக்குதுல்ல, கம்பிகளை இழுத்தா சவுண்ட் வருது, இது அமுக்குன்னா ஒரு சவுண்டு வரமாட்டேங்குது. சரி எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு தெரில அப்படின்ட்டு நாமளும் யூஸ் பண்ணிட்டு போயிட்டோம். தம்பி அதாவது தொடாம போடுறான் அப்படின்னு அவர் வேறு அங்கேருந்து மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அப்படியே பார்த்துட்டு இருந்ததில் அங்கே பாருங்க ஏதோ நெரு தாரைன்னு இருக்குதே, போடு நம்ம ஊர் ஜாலி தாரை அப்படின்னு வந்துருக்குதே அப்படின்ட்டு நாமளும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். தற்கூரி பையில அது உங்கள் ஊர் பேர்லலாம் இது ஒரு பழமையான காற்று வாத்தியம், அந்த காற்று வாத்தியம் தான் இது அப்படின்னு சொன்னாங்க. ஆ சரிண்ணா சரிண்ணா அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே அடுத்த அறைக்கு வந்துட்டோம். அடுத்த அறையில் வந்துட்டோம் அப்படின்னாக்கா போர்க்கருவிகள்லாம் இருந்துச்சு. போர்க்கருவியில் எதுக்குடா நடுவில் திருப்பி ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு, தம்பி அதெல்லாம் இடம் பத்தல அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாயும் பேசிட்டு தான் இருந்தோம். ஆனால் ரொம்ப பின்னாடி சவுண்ட் வந்ததுனால அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸை வைக்க முடியல. சரி வாங்க வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா, தம்பி இதெல்லாம் ஒரிஜினல் இல்லை, ஒரிஜினல் மாதிரி வச்சிருக்கிறோம், ஒரிஜினல்லாம் வச்சா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும் அப்படின்ட்டு ஒரிஜினல் மாதிரி இவங்க அந்த இமேஜினேஷன்லாம் கொண்டு வருவாங்கல்ல, அந்த காலத்தில் கருவியெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களே கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே ஃப்ளெக்ஸில் ஒட்டியிருக்கிறாங்கல்ல ஒத்து அப்படின்னு ஒரு வாத்தியம், இது வந்து இங்கே இல்லை, இது வந்து ஒத்து ஊதுறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு பேக்ரவுண்ட் வாத்தியம் மாதிரி தான். ஒருத்தர் நாதஸ்வரம் ஊதுறாங்க அப்படின்னாக்கா அதோட பக்க வாத்தியம் மாதிரி இதை ஊதுவாங்க, நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் யூடியூப்ல போட்டு பாருங்க, நிறைய வரும். அப்புறம் வந்து பழங்காலத்து கற்கள்லாம் இருந்துச்சு, அதில் நம்ம THARAMANGALAM இருந்துச்சு. எங்கே போனாலும் திருப்பி அதே தானே வருது அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு வந்தா, என்னங்க எவ்வளோ பெரிய புக்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே திறந்து பார்த்தா நம்ம தலைவர் இருக்கிறாப்புல. யாரா அந்த தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா 11வது 12வது புத்தகத்தில் வந்துட்டாப்புல. சரி யாருன்னு தெரியல, இந்த புக்கெல்லாம் நம்ம வாங்க மாட்டோம், சரி சரி சும்மா வாச்சா என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். தம்பி இது பாரு வெயிட் ஆகுது, எடை போட்டுடலாமா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். தம்பி அப்புறம் ஒன்றை போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்தாச்சு. இந்த பக்கம் அப்படியே கடைசி இடத்துக்கு முன்னாடி வந்துட்டோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பறவைகளாக இருந்துச்சு. மேலே பேப்பரில் பறவைகள் மாதிரி தான் தொங்க விட்டுருந்தாங்க. எங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறனால எல்லாம் மேலாப்பிலே முன்னாடி இருந்தே பார்த்துட்டு போயிட்டோம். அங்கே பார்த்தாலே தெரியும் எல்லாம் பறவைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது. சரி வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். அடுத்த இடத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா கீழே வேற யாரோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் உட்காந்துருந்தாப்புல. சரி சரி அவர்கிட்ட ஏதோ கேட்டு வரணும் இருறா அப்படின்னா, டைம் ஆகுதுடா வாடா போகலாம் போகலாம் அப்படின்னு ஃப்ரெண்டு கூப்பிட்டு தான். சரி வா அடுத்த முறை பார்த்துக்கலாம் அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி வேற கடைக்குள்ளே போந்தோம் அப்படின்னாக்கா பொம்மைனா சின்ன பசங்களை பார்ப்பாங்கல்ல அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. உள்ளே போனோம் அப்படின்னாக்கா இப்போ ஒரு புக் எடுத்தேன் கேமல்னு, அதுக்குள்ளே தம்பி இங்கே போடுறான் அப்படின்னு தூக்கி அன்னை தெரசா புக்கை காட்டுறான். எதுக்குடா கூப்பிட்டேன்னா சும்மா கூப்பிட்டேன் திரும்பிக்கா அப்படிங்கிறான். இவனுங்கெல்லாம் வச்சுட்டு என்னத்தை பண்ணுறது. சரி வாங்க வேற புக்கை பார்க்கலாம் அப்படின்ட்டு என்னதை பார்த்தோன்னா, ஏ சிங்கம் இருக்குதுடா வாடா இதை பார்க்கலாம் அப்படின்னு எடுத்தா, சரி உள்ளே ஏதோ கதை இருக்குன்னு பார்த்தா சிங்கம் இல்லைங்க, சிங்கத்தோட அது சில ராத்திரி என்ன பண்ணும், காலையில் என்ன பண்ணும், அதோட பழக்க வழக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு அனிமல் எடுத்துக்கிட்டா அந்த அனிமலோட கேரக்டர்ஸ்லாம் இருக்கும் போல இருக்குது. அப்படியே பார்த்தோன்னா பக்கத்தில் இன்னொரு பொம்மை கடை இருந்துச்சு. பொம்மை கடைனா அந்த சின்ன பசங்களாம் யூஸ் பண்ணுவாங்களே அது. அப்புறம் நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு தான் இருந்தாங்க. தம்பி இன்னும் இருக்குதுப்பா, இன்னும் ஒரு லைன் இருக்குது அப்படிங்கிற சந்தோஷத்துலேயே போயிட்டு இருந்தோம். இன்னும் முடியல.
புக்கு கடையோட ஓனரும் சரி, மற்ற வந்த வியூவர்ஸும் சரி, மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நிறையவே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் கேட்டப்போ கூட நிறையா சொன்னாங்க, இந்த புக்கு எதுக்காக அப்படிங்கன்னா கேட்டோன்னா சொல்கிறாங்க. இந்த பக்கம் எங்கே நாங்கள் கேட்குற புக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாலும் சொன்னாங்க. அப்படியே ஒரு ஜோக்கு புக்கு இருக்குது, தம்பி இதை வாங்கிட்டு போவோமாடா அப்படின்னு நினச்சி ஜோக்கு புக்கு எடுத்து பார்த்தா பயங்கரமான காமெடிலாம் போட்டுட்டு இருக்கிறானுங்க. முடிஞ்ச இந்த காமெடியை படித்து சிரிப்பு வந்துச்சுன்னா மட்டும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். காமெடி வரல, இதெல்லாம் ஒரு புக்காடா, சரி போ நம்ம வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்னு தூக்கி போட்டு அடுத்த கடைக்கு மூவ் ஆயிருச்சு. அங்கிட்டு போனால் சூனியம் வைப்பது எப்படி, என்னையா புக்கெல்லாம் வைக்கிறீங்க, பயங்கரமான புக்கெல்லாம் வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போயாச்சு. தம்பி இந்த புக்கை வந்து பாடுறான் அப்படின்னா என்னடா பண்ணுறேன்னா குழந்தைங்க புக் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறானுங்க. ஏங்க காலேஜ் ஃபஸ்ட் இயர் வந்துட்டேன், என்னடா பண்ணுறேன், சரி வாடா போகலாம் டைம் ஆகுதுன்னு கூப்பிட்டு நீ மட்டும் புக்கை பார்த்துட்டு இருக்கிறியா அப்படின்னா, ஏ இருடா பழைய வயசு சின்ன வயசுல அவங்களாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். அடுத்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த புகழ்பெற்ற ஓவியங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஒரே இடத்துல கூச்சி வச்சுருந்தாங்க. என்னடா இருக்குது அப்படின்னா பார்த்தோன்னாக்கா ஏதோ ஹிரோஷிமா நாகசாமி குண்டு எல்லாம் இருக்குது. என்னன்னு டக்கு டக்குன்னு பார்த்து சொல்ல முடியல. எடிட்டிங்கில் வேறு எல்லாம் சின்ன சின்னதாக தான் தெரியுது, அதனால் ஒன்றும் தெரியல. நீங்களே பாருங்கள், அங்கே பாருங்கள் உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோலாம் இருக்குது, பார்த்து ரசிக்கிறதுனா ரசிச்சுக்கோங்க. அப்புறம் நிறையா ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே இப்போ இருக்கிற ஃபோனில் எடுக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே ஹெச்டி குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஃபோன்லேயே எப்படி தெரியுதுன்னா பார்த்துக்கோங்களேன், நேரில் நம்ம கண்ணில் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. இதுக்கப்புறம் அப்படியே அடுத்த கடைக்கு போயிட்டோம். அடுத்த கடைக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா அங்கே வந்து salem த்தில் இருக்கிற வந்து புகழ்பெற்ற இது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பழங்கால கிடைச்ச கல் salem த்தில் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம THARAMANGALAM இதில் போட்டிருப்பாங்க பாருங்கள், நம்ம பழைய சிற்பம் பழைய ராஜாக்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோவை போட்டு விட்றேன், அப்படியே உட்காந்து பாருங்க.
கட்டி முதலி தான் ஆட்சி பண்ணுறாரு. அவர் வந்து நகர்வலம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் வெளியே போகிறார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த குளத்துல போய் இறங்கி ஒரு திசையை பார்த்து கல் எறிவாருங்களாம். எங்கே எரிஞ்சாரோ அதே இடத்துலயே சுற்றிட்டு வந்து நின்னா அவர் கிளம்புவாராம், இல்லைன்னா போக மாட்டார்.
எப்படி சுத்திட்டு வருவாரு?
இங்கே ஒரு இந்த இடத்த ஃபேஸ் பண்ணி எறிகிறாரு வைங்களேன், அது ரொட்டேட் ஆகி வருங்களாம், சுற்றிட்டு வந்து மறுபடியும் அங்கே லேண்ட் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ, இப்ப சுத்தி விடுவாரா? இந்த நம்ம விளையாடுற மாதிரி.
அந்த மாதிரி. அந்த மாதிரி.
சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். அடுத்த இடத்துக்கு வந்திருந்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுள்களோட புத்தகம், ஃபோட்டோஸு இந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான், எல்லா இடமும் முடிச்சுட்டு சரி வாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம். சரி சாப்பிட போகிற வழியில் எதெல்லாம் இருக்குதோ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஏதோ வண்டி நிற்கிது. டேய் தம்பி என்ன வண்டி நிற்கிது அப்படின்ட்டு வண்டிக்குள்ளே போனால் ராக்கெட்டு இந்த மாதிரி விண்வெளி சம்மந்தமாலாம் இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு மேலே ஏறி போனால் முன்னாடியே ராக்கெட்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த ராக்கெட்டு தனியாக பாகம்லாம் பிரிஞ்சு போகும்ல, ஒவ்வொரு பாகமாக மேலே போக போக அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம இந்தியாவில் என்ன ராக்கெட்ஸ்லாம் விட்டாங்க, பயங்கரமான ராக்கெட்ஸு அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம இது ஆரியப்பட்டாவா இது இருக்குமே, இருங்க இப்போ ஒரு நிமிஷம் பார்த்து சொல்கிறேன். ஸ்ரீஹரிகோட்டா இருக்குதுல்ல, ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் ஏவுதளம் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு சின்ன மினியேச்சராக வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அப்படின்னாக்கா நிலாவில் மனுஷன் இறங்குனது அதெல்லாம் இருந்துச்சு.
Stop the music.